பாரிஜாதம் இரண்டு. இரவு பதினோரு மணி அளவில் சர்வேஸ்வரன் தன் வீட்டை சென்றடைய உள்ளிருந்து பேச்சுக்குரல் நன்றாக அவனுக்கு கேட்டது. பொதுவாகவே திலகாவை தனக்காக காத்திருக்காமல் சீக்கிரமே உறங்க சொல்லிவிடுவான் சர்வா. அவருமே மகனுக்கு தேவையான உணவுகளை மேஜையில் அடுக்கிவிட்டு உறங்க சென்று விடுவார். அதனால் இன்று வீட்டிற்கு விருந்தாளி வந்திருப்பதை கண்டு கொண்டவன் ஷூவை கழற்றிவிட்டு உள்ளே நுழைந்தான். மச்சான் என்று பாய்ந்து வந்து அவனை கட்டிக்கொண்டான் பகலவன். பகலவன் சர்வாவிற்கு அவன் தந்தை வகையில் சொந்தம். சொந்தம் மட்டுமல்ல, சிறுவயது தோழனும் கூட. அந்த நட்பு பள்ளி காலத்தில் திலகா அரக்கோணம் சென்று விட்டதால் சிறு பிரிவை கொண்டிருந்தாலும் இருவரும் ஒரே கல்லூரியை தேர்வு செய்து ஒன்றாக இணைந்துவிட இன்று வரையிலும் அவர்களின் நட்பு தொடர்கிறது. எப்படா வந்த? ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. ஒரு வார்த்தையா? டேய், உன் போனை எடுத்து பாரு. காலையிலிருந்து எத்தனை போன் எத்தனை மெசேஜ் அனுப்புனேன்னு உன்னையாவது பார்த்திருப்பியாடா நீ? இப்ப மட்டும் கேள்வி கேட்கிற என்றான் பகலவன். வேலை அதிகம் மச்சான், நான் எப்பவும் நைட்ல தான் ரிப்ளை பண்ணுவேன்னு உனக்கு தெரியாதா? தெரியும்டா, இருந்தாலும் கிடைக்கிற ஏதாவது ஒரு கேப்ல கால் அட்டன் பண்ணிட மாட்டியான்னு தான் கேட்டேன். ஆமா, சுபா எங்க? நீ மட்டுமா வந்த? ரித்விக் எப்படி இருக்கான்? இன்னைக்கு அவளுக்கு செக்கப்டா, அதுதான் காலையிலேயே வந்துட்டோம், அவன் தூங்கிட்டு இருக்கான் என்றிட நண்பனோடு பேசிக்கொண்டு வந்தவன் டைனிங் ஹாலில் மாணிக்கத்தை கண்டு, வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை என்றான் சட்டை பட்டனை கழற்றியபடி. சாயந்தரம் தான்ப்பா வந்தோம். என்ன விஷயம் மாமா? என்னமோ தெரியல, உங்க அம்மா தான் பேசணும்னு வர சொல்லியிருந்தா. அம்மாவா என்று ஆச்சரியமாக கேட்டவன் தாயை தேட திலகா அங்கே இல்லை. சரி, ஒரு பத்து நிமிஷம் மாமா, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றவன் குளித்து உடை மாற்றிக்கொண்டு வர திலகவதி அவனுக்கு உணவை எடுத்து வைத்திருந்தார். சுபாஷினி டேபிளில் அமர்ந்திருப்பதை கண்டவன், என்ன சுபா, இன்னுமா தூங்கல நீ? ஆமாண்ணா என்றிட திலகா மகனோடு சேர்த்து சுபாவிற்கும் பரிமாறினார். இந்நேரமாகி சாப்பிடாமலா இருக்க? இவ்வளோ நேரம் நீ சாப்பிடாம முழிச்சிருந்தா என் மருமக எப்ப தூங்குறது? அதை ஏண்டா கேட்குற? நாள் நெருங்கிட்டதுனால அவளுக்கு சுத்தமா தூக்கமே இல்லை. தூங்காததால பசி எடுக்குது. இப்போல்லாம் இப்படிதான் ராத்திரி பதினொன்று பன்னெண்டு மணிக்கு பசி எடுத்துக்கும். இதுக்காகவே அம்மா ஏதாவது ரெடியா சமைச்சு வச்சிருவாங்க என்றான் பகலவன். ஆமாண்ணா, வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால என்னால் ஒரு பொசிஷனில் தூங்க முடியல. எப்போவாவது என்னையே மறந்து தூங்கினாதான் உண்டு. அதோட கால் குடைச்சல் வேற. டாக்டர் வாக் போக சொன்னாங்க, ஆனால் என்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட சேர்ந்த மாதிரி நடக்க முடியலனா என்றாள் சுபாஷினி. முடியலன்னா ஏமா கஷ்டப்படுத்திக்கிற? நான் வேண்டான்னு தான் சொல்றேன், ஆனால் இவர் தான் விடுறது கிடையாது. சாயந்தரம் கிரவுண்டுக்கு கூட்டிட்டு போயிடுவாரு. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து அப்படி இப்படின்னு நானும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நடந்துடுவேனா, அது போதாதா? ஆனா இவர் விடாம நைட்லயும் நடக்கணும்னு சொல்லி தெருவை ரெண்டு முறையாவது அலக்க வச்சிடுவாரு என்று சிரிக்க சர்வா முகத்திலும் இளநகை. ஏண்டா என் தங்கச்சி முடியாதுன்னு சொல்லியும் தொந்தரவு பண்ற என்றான் அதட்டலாக. ஏன் கேட்க மாட்டேன், உன் தங்கச்சிக்கு சுகப்பிரசவமும் ஆகணுமா, நடக்கவும் கூடாதான், அப்புறம் எப்படி அவ எதிர்பார்க்கறது நடக்கும்? சரி சரி, சாப்பிடும்போது என்ன பேச்சு, அமைதியா சாப்பிடுங்க என்று திலகா சொல்ல சர்வேஸ்வரனும் சுபாஷினியும் உணவை முடித்தனர்.
மாணிக்கத்தின் எதிரே வந்து அமர்ந்தவன், சாயந்தரமே வந்துட்டு உங்களுக்கு தெரியாம இருக்காது, சொல்லுங்க மாமா, என்ன விஷயம் என்றான். எல்லாம் உன் கல்யாண விஷயம்தான் சர்வா என்றதில் அவன் புருவ மத்தி முடிச்சிட்டது. இந்த ரெண்டு வருஷமா திலகாவும் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பொண்ணு காமிச்சாச்சுன்னு சொல்லுது. ஆனா நீ தான் எதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிறியாமே. அம்மா காட்டினா போதுமா மாமா, என் மனசுக்கு பிடிக்கணுமே. சரி, உன் மனசுல ஏதாவது பொண்ணு இருந்தா சொல்லு, அந்த சம்பந்தத்தையும் முடிச்சிடலாம் என்றிட அவன் பதில் சொல்லும் முன்னமே, இந்த காலத்துல போலீஸ்காரனுக்கு பொண்ணு கொடுக்கறதே பெரிய விஷயம். அப்படி இருந்தும் அத்தனை சம்பந்தத்தையும் இவன் சிலத போட்டோ பார்த்தோம் பல பொண்ணுங்களை பார்க்காமலுமே வேண்டான்னு சொல்லிட்டானா. இதோ இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே வயசு தானே என்று சர்வா பகலவனை சுட்டி காண்பித்தவர், சொல்ல போனா இவனை விட பகலவன் மூணு மாசம் சின்னவன், அவனுக்கே கல்யாணமாகி ரெண்டாவது புள்ள பிறக்க போகுது. இவன் இன்னமும் தனிமரமா இருந்தா என்ன அர்த்தம் என்று கலங்கிய விழிகளோடு மகனை பார்த்தார் திலகா. அம்மா, நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லலையே, கண்டிப்பா பண்ணிக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இன்னும் எவ்வளோ டைம் தான் நான் கொடுக்கறது? இப்படி ஏதாவது சொல்லி என்னை சமாதானம் பண்ணிட்டு எப்ப பாரு வேலை வேலைன்னு நீ வீட்லயே தங்கறது இல்ல சர்வா. வீட்டுல ஒண்டி கட்டையா நாலு செவத்தை எவ்வளோ நேரம் தான் நானும் வெறிச்சு பாக்குறது? என் பேச்சு துணைக்கு கூட ஆள் இல்லை. மா, பக்கத்து குவார்டர்ஸ்ல ஆளுங்க இருக்காங்களே, அவங்கள பார்த்தா மனுஷங்களா தெரியலையா? அவங்களோட பேசி பழகுங்க, உங்களுக்கு நேரம் போகும் என்றான். எனக்கு தெரியுதுப்பா, ஆனா அவங்களுக்கு தான் என்ன தெரிய மாட்டேங்குது. கதவை சாத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஏதாவது பேச்சு கொடுக்கலான்னு போனாலும் நாலு வார்த்தைக்கு மேல யாரும் பேசுறது கிடையாது. அப்புறம் என்னத்த நான் பழகுறது என்று ஆற்றாமையோடு கேட்க மகன் மீண்டும் சமாதான முயற்சியில் இறங்கினான். அக்கம் பக்கம் இருந்தாலும் அவங்கெல்லாம் நம்ம சொந்தம் ஆகிடுமா சர்வா? திலகா தனக்கு மருமகளை எதிர்பார்க்கறது உனக்கு புரியலையா என்று மாணிக்கம் கேட்க, இப்போதாவது வாயை திறந்து உன் காதலை சொல் என்பது போல பகலவன் நண்பனை பார்த்திருந்தான். மாமா, நான் நிச்சயமா இந்த வருஷம் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா எனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுது. திரும்பவும் இதையே சொல்லாத சர்வா, உன் கல்யாணம் தள்ளி போக காரணமே நாம குலதெய்வ கோவிலுக்கு போகாதது தான்னு ஒரு ஜோசியர் சொன்னாரு. அம்மா, ஜோசியர் ஆயிரம் சொல்வாங்க, அதுக்காக நீங்க உங்களை வருத்திக்காதீங்க. அப்படி கிடையாதுப்பா, குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஆனா காஞ்சிபுரத்தை விட்டுட்டு வந்ததுல இருந்து இந்த பதினாறு வருஷமா நம்ம அங்க போகவே இல்லை. அதனால நான் நாளைக்கு பகலவனோட ஊருக்கு போய் குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வரேன். அப்படியாவது ஒரு விடிவு காலம் பிறக்குதான்னு பாக்குறேன் என்றிட ஒரு பெருமூச்சோடு எழுந்து கொண்ட சர்வா வெளியில் செல்ல பகலவன் அவனை பின்தொடர்ந்தான். அதே நேரம் ஆர்த்தி சர்வாவை தந்தையின் ஸ்தானத்தில் பள்ளிக்கு அழைத்ததில் அஞ்சுவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்ன செய்கிறோம் என்று புரியாமல் சட்டென அழைப்பை துண்டித்தவள், எதுக்கடி அப்படி சொன்ன என்றாள் கோபத்தோடு.
நீங்க தானேம்மா சொன்னீங்க இதுக்கு மேல நம்ம மோகன் தாத்தா வீட்டுக்கு போக மாட்டோம், எப்பவுமே இங்கே தான் இருப்போம்னு. அப்போ என்னால் முன்னாடி மாதிரி அர்விப்பா ஷர்மிகா கூட பைக்கில் போக முடியாது இல்லையா? அதனால தான் சர்வப்பா கூட போகணும்னு கேட்டேன். தப்பாம்மா? நீங்கள் ஏன் இவ்வளோ கோபமாக இருக்கீங்க என்று உதட்டை பிதுக்கி அழுகையை அடக்கியபடி கேட்க அஞ்சுவுக்கு தவித்து போனது. உடனே மகளை அள்ளி அணைத்து கொண்டவள், சொன்னா புரிஞ்சுக்கோ தங்கம், சர்வா சார் நம்ம அர்விப்பா அஷுப்பா மாதிரி கிடையாது. அவர் பெரிய போலீஸ் ஆஃபீஸர், அவருக்கு நிறைய வேலை இருக்கும். அதுக்கு நடுவில் உன்னை ஸ்கூல்ல விட ஃபங்க்ஷன்ல கலந்துக்க எங்கிருந்து நேரம் இருக்கும், நீயே சொல்லு என்றிட அங்கே வந்த வெங்கடேசன், என்னம்மா ஆச்சு, ஏன் குழந்தை முகம் வாடி கிடக்கு, ஏதாவது பேசிட்டியா என்றிட தந்தையிடம் நடந்ததை சொன்னாள். குழந்தைக்கு என்ன தெரியும் அஞ்சுமா, இனி இங்கேயே இருக்க போறதால அர்வி மாப்பிள்ள குழந்தைங்க நினப்பெல்லாம் இருக்க தானே செய்யும். அஸ்வின் மாப்பிள்ள மாதிரி தான் சர்வா மாப்பிள்ளையே நினைக்கிறா, அதுதான் கூப்பிட்டுருக்கா, இதுல என்ன தப்பு இருக்கு? மாப்பிள்ளைக்கும் ஆர்த்தி குட்டியை ரொம்ப பிடிக்கும், அவ கேட்டு மறுக்க மாட்டார், நீ கவலையை விடு என்று இலகுவாக சொல்ல அவளுக்கு விதிர் விதிர்த்து போனது. அப்பா ப்ளீஸ், முதல்ல நீங்க சர்வா சார மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறத நிறுத்துங்க. ஆர்த்தி தான் புரியாம பேசுறான்னு பார்த்தா நீங்களும் அதை என்கரேஜ் பண்ற மாதிரி பேசுறீங்களே. இவ அவர்கிட்ட ஏற்கனவே ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறா. இப்போ ஸ்கூலுக்கு கூப்பிட்டதெல்லாம் சுத்தமா என்னால் ஏத்துக்க முடியாது. சர்வா சார் நம்மளை பத்தி என்ன நினைப்பார்? அவர் ஏன் தங்கச்சி மகா அஞ்சு, அப்படி கூப்பிட்டே பழகிட்டேன், சட்டுன்னு மாத்திக்க முடியாது. ஆனா நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற? மாப்பிள்ளை தங்கமானவர், அப்படியெல்லாம் நினைக்க மாட்டார். அவர் நினைக்காம இருக்கலாம்ப்பா, ஆனா அவர் குடும்பம், அத்தை என்ன நினைப்பாங்க? அவருக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறதா வேற சொல்லியிருந்தாங்க என்ற அஞ்சு அர்ச்சனாவின் திருமணம் தொட்டு மற்ற நிகழ்வுகளிலும் சர்வாவின் அன்னை திலகாவை சந்தித்து பேசியிருந்தாள். அப்போது அவர் மூலமாக தெரிந்து கொண்டதுதான் இவையெல்லாம். அஞ்சுவின் வாழ்வு பாதியில் முடிவடைந்தது அவருக்குமே வருத்தம்தான் என்றாலும் அதற்கு மேல் அவர் சிந்திக்கவில்லை. பின்னே சர்வா அஞ்சுவை தன் மனதில் வரித்தது வெங்கடேசனுக்கும் அவனுக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். தன் தாயிடம் கூட அதை பகிரவில்லை. கல்யாணம் செய்ய இருக்கிற இந்த நேரத்துல இவ சர்வாப்பான்னு கூப்பிடுறது எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா, இதுல அவரை ஸ்கூலுக்கு என்று ஒரு நொடி தயங்கியவள், ஆமா ஆர்த்தி குழந்தைதான், அவளுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா அவ என்ன அர்த்தத்துல சர்வா சாரை கூப்பிடுறான்னு உங்களுக்கு புரியலையாப்பா என்றாள் ஆதங்கத்தோடு. புரியுதுமா, ஆனா குழந்தைக்கு அப்பா ஏக்கம் இருக்கும் தானே. பா என்ன பேசுறீங்க என்று அதட்டல் போட்டவள், குழந்தைக்கு தப்பு சரி சொல்லி கொடுக்க வேண்டிய நீங்களே இப்படி பேசலாமா? அப்பா ஏக்கம் என் மகளுக்கு இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு நிச்சயம் இல்லாத ஒரு உறவை உருவாக்க குழந்தை முற்படலாம், ஆனா நீங்களே அதை என்கரேஜ் பண்றது எனக்கு சரியா படல. தயவு செஞ்சு இன்னொரு முறை இப்படி பேசாதீங்க என்று மகளோடு தன் அறைக்கு திரும்பியவள் குழந்தைக்கு சமாதானம் சொல்லி தூங்க செய்தாள்.
அசோக் லாரியில் மோதி தூக்கி வீசப்பட அவனை இடித்த லாரி அதே வேகத்தில் நிற்காமல் அங்கிருந்து சென்றுவிட்டது. இரவு நேரம் என்ற போதும் மக்கள் நடமாட்டம் ஓரளவு இருந்த நிலையில் விபத்தை நேரில் கண்டவர்கள் உடனே ஆம்புலன்ஸுக்கும் போலீசுக்கும் தகவல் தெரிவித்து விட்டனர். லாரி மோதிய வேகத்தில் பக்கவாட்டில் வந்து கொண்டிருந்த மற்றொரு லாரியின் பின்புறம் இருந்த கம்பியில் மடங்கிய நிலையில் தொங்கிக் கொண்டிருந்தவன் பல அடி தூரம் சென்று சாலையில் விழுந்தான். நல்ல வேளை லாரிக்கு பின்னே வந்து கொண்டிருந்த பஸ் இதை கண்டுவிட்டதில் வேகத்தை குறைத்து அவனை தாண்டி சென்றது. காவல்துறைக்கு தகவல் கிடைத்த மறுநொடியே அந்த ஏரியாவில் விபத்து நடந்த பகுதிக்கு அருகிலேயே இருந்த ரவிக்கு அழைத்து ரோந்து பணியில் இருப்பவர்கள் வரும் வரை கூட்டத்தை கட்டுப்படுத்த சொல்ல உடனே அங்கு சென்றான். போலீஸ் வரும் வரையில் மக்கள் கூட்டம் அசோக்கை நெருங்கவில்லை. இப்போது உதவி செய்ய போய் நாளை பின்னே வழக்கு விசாரணை என்று இழுத்தடிப்பார்களே என்ற அச்சத்தில் யாருமே முன்வரவில்லை. மாறாக சிலர் புகைப்படம் வீடியோ எடுத்து தங்கள் வலைதள பக்கத்தில் பதிவேற்றிக் கொண்டிருந்தனர். நகருங்க என்று கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்த ரவி தலையில் காயம்பட்டு ரத்தத்தில் குளித்திருந்த அசோக்கை கண்டு திகைத்து போனான். மச்சான் மச்சான் கண்ணு திறடா மச்சான் என்று அவனை உலுக்க அசோக்கிடம் அசைவில்லை. என்ன நடந்தது என்று மற்றவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த நேரம் ரோந்து பணியில் இருந்த செந்திலும் ஆறுமுகமும் வந்துவிட ஆம்புலன்ஸும் வந்து சேர்ந்தது. கூடியிருந்தவர்களிடம் விசாரித்த செந்தில் யாருமே லாரி நம்பரை குறிக்கவில்லை என்றதும் ஆறுமுகத்திடம் அங்கிருக்கும் சிசிடிவி கேமராவை செக் செய்ய சொல்லி அனுப்பியவர் அசோக்கை ஆம்புலன்ஸில் ஏற்றிவிட்டு, நாங்க பாத்துக்கிறோம், நீ கிளம்பு ரவி என்றார். ஆம்புலன்ஸின் பின்னே சென்றவன் ஜிஹெச் செல்லும் வழி நெடுக ஜெயந்திக்கு அழைத்து கொண்டே சென்றான். ஆனால் மாத்திரை போட்டு உறங்கிக் கொண்டிருந்தவர் உடனே எடுக்கவில்லை. கடைசி அழைப்பில் கைபேசியை எடுக்க செல்ல அது நின்று போனது. ஜிஹெச் சென்று சேர்ந்தவன் வேறு வழி இல்லாமல் அரவிந்திற்கு அழைக்க பாதியிலேயே ஜெயந்தி லைனில் வரவும் அவருக்கே அழைத்து விஷயத்தை சொன்னான். அதை கேட்டதுமே ஜெயந்திக்கு பூமியே தட்டாமாலையாக சுழன்றது. அருகே இருந்த மேஜையை பிடித்து தன்னை நிலைப்படுத்தியவர், எப்படி ரவி ஆச்சு? உன் கூட தானே தங்க வைக்க போறேன்னு சொன்னேன், எப்படி என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு என்று கண்ணீரோடு கேட்டார். மா, அவன் என்னோட தங்கலை, விவாகரத்து பத்திரம் வாங்கினதுமே கவியை பார்த்து பேசணும், அவளை சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தான். நான் தான் அவனை கவி வீட்டில் விட்டுட்டு வந்தேன். ஆனால் எப்படி இந்நேரத்துக்கு அங்கே வந்தான்னு புரியலை. ஐசியூவில் சேர்த்திருக்கு, ஹெவி பிளட் லாஸ், நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா என்றான். வரேன்ப்பா என்றவர் சிறிதும் யோசிக்காமல் அரவிந்தை தேடி வெளியில் வர தண்ணீர் எடுப்பதற்காக வந்தவன் தாயின் குரலில் அவர் அறை வாசலிலேயே நின்று விட்டான். நின்றது மட்டுமல்ல, ஸ்பீக்கரில் ரவியும் ஜெயந்தியும் பேசியதை முழுதாக கேட்டும் விட்டான். தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் என்பது போல அசோக் விபத்தில் சிக்கியது அவனுக்குமே பேரதிர்ச்சிதான். ஆனால் அதன் காரணம் தெரிந்த பின்னர் அவனிடம் ஒரு வெறுமை. அர்விப்பா, அசோக்குக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, சீக்கிரம் வா போலாம் என்று அவன் கையை பிடித்தார். ஜெயில இருந்து வெளியே வந்தவன் இங்க வராம எங்க போனான் என்றான் அரவிந்த் இறுகிய குரலில். நீங்க தான் இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்களேப்பா. இங்க வராம வேற எங்க போனான்னு தான் கேட்டேன்.
அது அது இவ்வளோ பட்டும் அப்பா உயிரை எடுத்தும் உன் மகன் அடங்காததோட விளைவு தான் இது. அப்படி என்ன அந்த பொண்ணு வசதியா போயிட்டா? கல்யாணமானவன்னு தெரிஞ்சும் இவனோட சகவாசம் வச்சுக்கிட்டதே தப்பு. அவனோட கூத்தடிச்சதையெல்லாம் வீடியோ எடுத்திருக்காளே, குடும்ப பொம்பளை செய்யற வேலையா இது? நம்ம குடி கெடுத்தவளை கல்யாணம் பண்ணி மிச்சம் மீதி இருக்கிற மானத்தை மொத்தமா வாங்க பார்த்துருக்கான் இவனெல்லாம். ஏமா, இவனால அப்பா செத்தது எப்படின்னு கேட்கறவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அன்னைக்கு சொன்னது தான் இன்னைக்கும் சொல்றேன். அவனை தலை முழுகினது முழுகினது தான். திரும்பவும் உறவாட நினைக்காத சொல்லிட்டேன். இப்படியெல்லாம் பேசாத அருவிப்பா, ஏதோ புத்தி கெட்டு போய் செஞ்சுட்டான். என்ன இருந்தாலும் நான் பத்து மாசம் சுமந்து பெத்த புள்ள அங்க சாக கிடக்குது சாமி. இந்த நேரத்துல இதெல்லாம் பேசாம தயவு செஞ்சு வா அருவி, எனக்காக உன் அம்மாக்காக இது கூட செய்ய மாட்டியா என்று ஒப்பாரி வைக்க அங்கே வந்த அஸ்வின் விஷயத்தை அறிந்து முதலில் கோபப்பட்டவன், நான் ஒரே ஒரு முறை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வந்துடலாம், இல்லை இதை வச்சு நம்ம நிம்மதியை கெடுப்பாங்க என்று சொல்ல அவனுக்குமே தன் தாயை நன்கு தெரியுமே. பிள்ளைகள் எதிரில் இப்படி ஒப்பாரி வைத்தால் நிச்சயம் குடும்பத்தின் நிம்மதி குலையும். சரி, காலையில கூட்டிட்டு போறோம், ஆனா பார்த்துட்டு உடனே வந்துடணும், இப்ப போய் அமைதியா தூங்குமா என்றான். ஆனால் அவரோ மகன்கள் தங்கள் முடிவை மாற்றிக்கொள்ள மாட்டார்களா என்று அவர்கள் முகத்தையே பார்த்திருந்தார். ஆனால் அவர்கள் முடிவில் தீர்மானமாக இருக்கவும் வேறு வழியின்றி அறைக்கு சென்றார் ஜெயந்தி. ஆனால் விடியும் வரை உறங்காமல் ரவியிடம் மகன் நிலவரத்தை கேட்டுக்கொண்டே இருந்தவர் அதிகாலையே மகன்களை நச்சரித்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிவிட்டார்.